விஜய்க்கு எதிராக சத்யராஜின் மகளும் திமுக நிர்வாகியுமான திவ்யா சத்யராஜ் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்று தற்போது கவனம் பெற்று வருகிறது. Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Vijay வழங்கும் மாணவர்களுக்கான கல்வி விருது விழாவின் மூன்றாம் கட்ட விருது நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பரிசு வாங்க வரும் மாணவர்கள் விஜயை அடுத்த முதல்வர் என்ற ரேஞ்சுக்கு பேசி வந்தனர். அதோடு பெற்றோர்களும் விஜயை இளைய காமராஜர் என்றெல்லாம் தொடர்ந்து புகழ்ந்து பேசி வருகின்றனர். இது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகியுள்ளது. அதோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனும் மாணவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் விஜய் மாணவிகள் மீது தோளில் கை போடுவது குறித்து விமர்சித்திருந்தார். இந்த சூழலில் கோவையை சேர்ந்த வைஷ்ணவி என்ற இளம்பெண் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு தொடர்ந்து விஜய் பற்றி புகழ்ந்து பேசி வந்தார். ஆனால் அவருக்கு கட்சியில் எந்த பதவியும் வழங்கவில்லை என்று சமீபத்தில் அவர் கட்சியிலிருந்து விலகினார். விலகிய கையோடு செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதோடு தொடர்ந்து விஜய் பற்றியும் விஜய் கட்சியில் இருக்கும் நபர்கள் பற்றியும் மிக மோசமாக அவர் விமர்சித்து வருகிறார். பெண்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் எந்த முக்கியத்துவமும் அளிக்கப்படுவதில்லை என்றும் விஜய் ரசிகர்கள் தன்னை மிகவும் மோசமாக விமர்சிப்பதாகவும் அவர் பேசி வருகிறார். இது குறித்து பேசியுள்ள திவ்யா சத்யராஜ் தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் விஜய் அண்ணாவுடன் தனக்கு எந்த சொந்த பிரச்சனையும் இல்லை என்றும் ஒரு அரசியல்வாதியாகவே அவரிடம் கேள்விகளை கேட்பதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளில் இருக்கும் பெண்களுக்கும் உங்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் தவெகவினர் ஆசிட் ஊற்றுவேன் என்றெல்லாம் மிரட்டல் விடுக்கின்றனர் என்றும் இதை நீங்கள் ஏன் இன்னும் தட்டி கேட்காமல் இருக்கிறீர்கள் என்றும் அவர் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். விஜய் உடனே இதில் தலையிட்டு இந்த விஷயங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அவர் பேசியுள்ளார்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நம்ம திமுக கவர்மெண்ட் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. பெட்ரோல் விலை குறைப்பு, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கட்டணமில்லா மகளிர் பேருந்து, மாவட்டம் தோறும் டைடல் பார்க், இப்படி சொல்லிட்டே போலாங்க. மக்களுக்கு என்ன பண்ணணுங்கிற தெளிவு திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்கு. பாஜக போன்ற பலவீனமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பத்தி எந்த ஒரு புரிதலும் இல்லை. A good leader should have an efficient understanding of the entire country and not just North India. இன்னொரு விஷயம், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அண்ணா மீது எனக்கு எந்த ஒரு பர்சனல் விரோதமும் கிடையாது. நான் ஒரு அரசியல்வாதியா தான் அவர் கேள்வி கேட்கிறேன். எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியிலிருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் உங்க தொண்டர்கள் ஆசிட் வீசுவேன்னு மிரட்டியிருக்காங்க. இது அந்த பொண்ணோட அம்மா ஒரு சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இல்லைங்கன்னா ஒரு கட்சியோட தலைவரா நீங்க இதையெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். An efficient politician should focus on people and not on power. Thank you.
தொடர்ந்து விஜய் மீதும் விஜய் கட்சியினர் மீதும் பெண்களை அவமதிப்பதாகவும் மோசமாக நடந்து கொள்வதாகவும் விமர்சனங்கள் வைக்கப்படும் நிலையில் விஜய் இதற்கு என்ன ரியாக்ட் செய்வார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.